நான் பேசுறது கேக்குதா?
ஆ கேக்குதுங்க. வணக்கம் குருவே.
ஆ வணக்கம் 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 வணக்கம்.
புக்.
அப்புறம் மருத்துவ ஆவியருக்கெல்லாம் பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
தைராய்டு ஒன்று இருந்துச்சு, அதுங்க எவ்வளோ பார்த்தீங்களா?
அதெல்லாம் இருந்தா என்ன இல்லாட்டி?
அப்படிங்களா? சரிங்க, ஓகே.
அது என்ன தைராய்டு? அதுக்கு அதுக்கு ஆரோக்கிய சம்மந்தம். அது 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 உள்ள இருக்கிற விஷம்.
ம்.
விஷம் உள்ள நீங்க தின்றுருக்கீல்ல, அதெல்லாம் விஷமா இருக்குது.
ம்.
அதெல்லாம் எவனாலையும் சரி செய்ய முடியாது. எவனாலையும் இட்லி, தோசை, பூரி, பொங்கல், பன்னிக்கறி, கோழிக்கறி, மாட்டுக்கறி, முட்டை போண்டா திங்கிறனா சரி பண்ண முடியாது.
ம்.
அதெல்லாம் வெள்ளைக்காரன் தின்னுட்டு இருப்பான். ஏன் மற்றதெல்லாம் ஏன் சரியா? மற்றதெல்லாம் எப்படி சரியாயிடுச்சு?
அப்புறம் வாட்டர் ஒரு நாளைக்கு ஒன்றா 4 லிட்டர் சாப்பிடுங்க, வாட்டர் கம்மியாக குடிச்சுன்னுக்கிறீங்களான்னு கேட்டாங்க.
ஆ.
அது கரெக்டாக தான் இருக்குதுன்னு நான்.
வாட்டரா?
தண்ணி கம்மியாக குடிக்கிறீங்களான்னு கேட்டாங்க.
ஆமாம், தண்ணி தேவையாக தான் தேவை. எதுக்கு தேவை? எதுக்கு தேவையில்லாம தண்ணி குடிக்கணும்? அதனால என்ன என்ன பிரச்சனை வந்து? அதனால எந்த பிரச்சனையும் அவனுக்கு இல்லை. அதனால
தண்ணி தண்ணி கம்மியாக குடிக்கிறீங்க, உங்களுடைய பாயிண்ட் கம்மியாக காட்டுதுன்னாங்க.
என்ன பாயிண்ட் கம்மியாக காட்டுது?
சரிங்க, நான் தண்ணி குடிக்கிறது.
ஆ, தண்ணி குடிக்காத. அப்ப அதனால உனக்கு என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனை? மன மயக்கமா, கிறுகிறுப்பா, சோர்வா, என்ன?
என்ன என்ன இல்லைங்க, அது லிஸ்ட்ல என்னைய கேட்டாங்க அது மாதிரி.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே.
ரிப்போர்ட்டை
எனக்கு நீங்க என்ன சொல்ற? எனக்கு எந்த பிரச்சனை?
நானும்
ஆ.
எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்றேன்.
ம்.
சரிங்க, இனிமேல் தண்ணி குடிச்சிங்கன்னா சரிங்க சார்ன்ட்டு வந்துட்டேன். அவ்வளோதான், ஒரே விஷயம்.
ஏங்க தேவையில்லாம எதுக்கு தண்ணி குடிக்கணும்னு கேட்கணும். என்னது?
ம், தேவையில்லாத எதுக்கு தண்ணி குடிக்கணும்?
நீ தண்ணி குடிச்சு என்னத்தை கிழிச்சிருக்க? நீ தண்ணி குடிச்சு காமிச்சு வேணே. ஒரு நாளைக்கு 5 லிட்டர் குடிக்கிறியா நீ?
<laughs>
நீ ஏன் 5 லிட்டர் தண்ணி நீ குடிச்சுக்க? யார் சொன்னாங்க தண்ணி குடிச்சிட்டே இருந்து? யார் சொன்னாங்க? உங்களுக்கு பிரச்சனை என்ன? அதான் கேள்வி. அது இதை இந்த மாதிரி தான் நாங்க சிந்திப்போம். உனக்கு என்ன பிரச்சனை?
ம்.
தண்ணி முதல்ல மெடிக்கல் ரிப்போர்ட். சரி, மற்றதெல்லாம் எப்படி ஒழுங்காச்சு? எதுவுமே திங்கவே இல்லை. எப்படி எல்லாம் ஹீமோகுளோபின் 15 காட்டுது ஹீமோகுளோபின்.
ம். 15 காட்டுதுங்க. ஐயோ சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க அது.
அப்புறம் என்ன வெங்காயம் என்னது நீ ஆடு கோழிக்கறி தின்னியா, மீன் கறி தின்னியா, மாட்டிறைச்சி தின்னியா, பன்னிக்கறி தின்னியா, முட்டை போட்டா தின்னியா, இல்ல கைமா கறி தின்னியா, குடல் சாறு தின்னியா, மாட்டுக்கறி, மாட்டு குடல் தின்னியா, ஆட்டு குடல் தின்னியா, பன்னி குடல் தின்னியா, என்ன குடல் தின்ன?
எதுவும் எதுவுமே சாப்பிடலங்க.
அப்புறம் ப்ரெஷர் கரெக்டா இருக்கு, எல்லாம் கரெக்டா இருக்கு, எல்லாம் சரி. இதை நான் ஒத்துக்கவா போறதில்ல. இது எனக்கு இது ஒரு இதெல்லாம் பொய். இதெல்லாம் சொல்றதெல்லாம் அத்தனை பொய். இத்தனை அத்தனை
போய்.
ஆமா, 15 14.8 காட்டுது. நிறைய திங்கிறவனுக்கு எப்படா வரும்?
நிறைய திங்கிறவனுக்கு வர மாட்டேங்குது. இதுக்கு பதில் சொல்லு. நான் நிறைய திங்கிறவனுக்கு வர மாட்டேங்குது. நிறைய திங்கிறவனுக்கு
வரமாட்டேன்து.
10 தாண்டாது. அந்த லேபில் டெஸ்ட் பண்ணி கொடுத்த பாரு, அவனை செக் பண்ண 9 கூட இருக்காது. என்னது?
9 கூட இருக்காது.
ஆமா, கூப்பிட, பேசிட்டு இருக்கும்போது கூப்பிடு. இதே இது நான் ஏத்துக்கு, இது வந்து உலகத்தை ஏமாத்துறதுக்கான ரிப்போர்ட்டை தவிர இதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
உனக்கு என்ன பிரச்சனை இப்ப? அந்த பிரச்சனை அது பிரச்சனை. இப்ப ரத்தம் நல்லா இருக்குது, அப்ப ஏன் தைராய்டு நல்லா ஆகல? ரத்தம் நல்லா இருந்தா எல்லாம் நல்லா இருக்குங்கிறான். ரத்தம் நல்லா இருக்கு, 15 இருக்குது, அப்புறம் ஏன்டா தைராய்டு இருக்குன்னு கேட்க வேண்டியதானே?
அதுதான் கேட்கலங்க. ம்.
ரத்தம் நல்லா இருக்கும் பொழுது தைராய்டு இப்படி வந்துன்னு கேட்கணுமே இல்லையா?
அதான் கேட்கலங்க.
ஏன் கேட்கல? ரத்தம் 15 பாயிண்ட் இருக்குதுங்க.
ம். 15 பாயிண்ட் இருக்குது. தைராய்டு 6.34 ஏன் காமிக்குதுன்னு அது கேட்கணுமான்ச்சு.
ஏன் காட்டுது? அது எவ்வளவு இருக்கணும்? 4 4.5? என்னது? 4 புள்ளியா? என்னது?
6.34.
சரி, எவ்வளவு இருக்கணும்? 5 காட்டணுமா? 4.5?
5 தான் நார்மல்.
இது எவ்வளவு காட்டுது?
6.34 இன்னும் 1.5 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதுக்கு முன்ன எனக்கு
ஏன் காட்டுது? அதுக்கு முன்னாடி 10 காட்டுச்சா?
9 9 9.75 காட்டுது.
இப்ப எவ்வளவு இருக்குது?
6.35 இது.
அப்ப எவ்வளவு இருக்குது? 40% குறைஞ்சிருக்கு. எத்தனை பர்சன்ட்?
40%.
இதுக்கு 10 லட்சம் ரூபா அறுவை சிகிச்சை பண்ணணும். இதுக்கெல்லாம் தைராய்டு 6 5 லட்சம் வேணும். என்னது?
ம்.
5 லட்சம் செலவு பண்ணாதான், 5 லட்சம் செலவு பண்ணி கூட நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. தைராய்டு சரி பண்ண எவனாலே முடியாது. தைராய்டு சரி பண்றதுக்கு
யாராலையும் இல்லை.
ஏன் கேட்டிருக்கலாம்? 9 இருந்து எப்படி 6 வந்ததுன்னு கேட்கலாம் இல்ல?
போன வருஷம் 7வது மாதம் இருந்தது 9 பாயிண்ட்டு. சென்டரில் ஒரு 3 பில் மிஸ் ஆகிட்டு இருந்துச்சு எனக்கு.
இப்ப நீ கேட்க வேண்டியது எங்க? போன வருஷம் 9 இருந்து இப்ப 6 வந்துருச்சுங்க, என்னங்கன்னு கேட்கலாம் இல்ல? என்ன எப்படின்னு கேட்டியா?
நான் அந்த ஃபைலை எடுத்துகிட்டு போகல. இந்த ஃபைலை அந்த ஃபைலை இப்போ வந்து வீட்டில் செக் பண்ணும்போது அது எனக்கு புரிஞ்சுது.
அது எப்படி குணமாச்சு? எப்படி குணமாச்சு? அப்ப எத்தனை விழுக்காடு? அதாவது 9க்கு 6 குறைஞ்சிருக்குன்னா 35 விழுக்காடு குணமாயிருக்குது. எத்தனது? நாவா? சரி சரி குணமாயிருக்குது.
35 விழுக்காடு.
இது இருக்கணுங்கிற அவசியம் இல்லைப்பா. அதனால நான் சரி, அந்த தொண்டையில அது இருக்கிறனால உனக்கு என்ன என்ன நோய் வந்துச்சு? அதனால உனக்கு என்ன நோய் வந்துச்சு சொல்லுங்க. இந்த தொண்டையில அப்படி இருக்கிறனால என்னென்ன நோய் இருந்தது சொல்லுங்க. கபம் இருந்தது.
தொண்டை அரிப்பு ஜாஸ்தி, தொண்டை அரிப்பு ஜாஸ்தியா இருந்துச்சு.
ஆ
கீழே குனிய முடியாது.
ஆ
கீழ குனிஞ்சு ஒரு 10 நிமிஷம் கூட இருக்க முடியாது. தொண்டை அரிப்பு ஜாஸ்தி ஆயிடும்.
சரி
தொண்டை எரிச்சல் ஜாஸ்தி ஆயிடும்.
சரி. அப்புறம் அப்ப எல்லாம் இப்ப சரி, இதெல்லாம் இப்ப 6.5 இருக்குன்னு வச்சுக்குவோமே, இதெல்லாம் எங்க போச்சு?
எங்களுடைய வேலை
இதெல்லாம் எங்க போச்சு?
ஆ சுத்தப்படுத்தின்னு இருக்கிறோம்.
அதெல்லாம் அவன் அதான் சொல்லி சேருங்க. இந்த 9 இப்ப 6 புள்ளி இருக்குது, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. 9 இருக்கிறப்ப இப்ப 6.6ல எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம்.
6ல
எந்த பிரச்சனையும் இல்ல.
5 வந்தா தானே எனக்கு, 4 வந்தா தானே, 5 வந்தா தானே, 6 எனக்கு 6லயே அந்த 6 7 7ல கூட எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து மனசு திருப்தியா இருக்கு, உடம்பு ஒழுங்கா இருக்குது, குமிற நிமிர எல்லா வேலையும் செய்யறேன், எல்லாம் திங்கிறேன், எல்லாம் பேடுறேன், எல்லா வேலையும் பண்றேன், எந்த பிரச்சனையும் இல்லாத பொழுது நான் எதுக்கு 5க்கு வரணும்? என்னது?
எல்லா பிரச்சனை எல்லாம் ஒர்க் பண்ணும்போது, அது எனக்கு ஏன் 5க்கு வரணும்னு கேட்குறீங்க.
ஆமா, நான் உங்கள்கிட்ட கேட்கறேன், ஏன் 5க்கு வரணும், ஏன் 3க்கு வரணும்? ஏன் எனக்கு பிரச்சனை இல்லாத பொழுது நான் 5ல இருந்தா தானே, 7 இருந்தா தானே, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்னது?
ம். எனக்கு பிரச்சனை இல்லாதபோது நான் எதில இருந்தா என்னன்றத நான் புரிஞ்சுக்கணும்.
ஆமா, இப்ப புரியுதா? அப்ப வந்து 100 பேர் இருந்தாங்கன்னா 100 பேர்த்துக்கு வேற ரிப்போர்ட் தான். 100 பேர் இருந்தா 100 பேர்த்துக்கு வெவ்வேற தான். 100 பேர்த்துக்கும்
வெவ்வேறு ரிப்போர்ட்.
இப்ப சொல்றது
வேற வேற விதமா ரிப்போர்ட். ம்.
ஆமா, கைரேகை எப்படி வேறையோ அதே மாதிரி
பிளட்டும் வேற வேற விதமா காமிக்கும்.
அப்படி இருக்கும்போது நீ எப்படி நீ 4 இருக்கணும் 7 இருக்கு நீ சொல்ற அப்படின்னா எனக்கு எப்படிடா 15 வந்துச்சு?
சொல்றதே கேட்டுக்க வேண்டியதானே சாமி. வேற என்ன கேட்க முடியாது அந்த இடத்துல.
அதான் உனக்கு அறிவு இருக்கணும், உனக்கு தான் அறிவு இருக்கணும்.
டாக்டர் ம்.
நாங்க எப்படி கேள்வி கேட்கிறோம்?
ம்.
அவனுக்கு என்ன தெரியும் பன்னிக்கறி?
நீங்க கேள்வி நீங்க கேட்ட மாரி தான் நானும் அந்த சிஸ்டர கவுண்டர்ல இருக்கிற சிஸ்டர கேட்டு மேடம இவ்வளோ வாதாடிட்டு வந்தேன்.
அதுதான் அதுதான்.
வாதாடும்போது நீங்க டாக்டர பாருங்க 1.3 ஜாஸ்தியா இருக்குதுன்னா, சரி பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்ட்டு வந்துட்டேன்.
ஆமா, அந்த அந்த நர்ஸுக்கு என்ன தெரியும்? அது ஒரு சம்பளம் வாங்குறவனுக்கு என்ன தெரியும்? சம்பளம் வாங்குறவனுக்கு
ம். ம். அவங்களுக்கும் கொஞ்சம் அனுபவம் இருக்கலாம். இருந்தாலும் அது சொன்னதுக்கு நம்ம கேட்டதுக்கு ஆன்சர் கரெக்ட்டா இருந்துச்சு.
அவங்களுக்கு எப்படி அவங்களுக்கு பன்னிக்கறி திங்களுக்கு எப்படி அனுபவம் இருக்கும்? அவ பன்னிக்கறி, கோழிக்கறி, மாட்டுக்கறி, தோசை, இட்லி, முட்டை போண்டா எல்லாம் திங்களுக்கு எப்படிங்க அறிவு இருக்கும்? குடல் கெட்டு போனவர், ரத்தமும் குடலும் கெட்டு போனவருக்கு என்ன அறிவு இருக்கும்?
சரிங்க. எதுவும் இருக்காதுங்க.
அதே தானே அந்த டாக்டர் திங்கிறான்.
ஆ.
குடல் கறி திங்கிற டாக்டருக்கு எப்படி அறிவு இருக்குன்னு நான் கேட்கறேன்.
இல்லங்க விடுங்க.
இது எதுக்கு நான் பேசுறேன்னா, இது ரெக்கார்டு பதிவாகுது. நாளைக்கு இப்ப அடுத்த நிமிஷம் யூடியூப்ல ஓடும். புரியுதா?
ஓகேங்க. ஓகேங்க.
புரியுதா என்ன சார்? ரிசல்ட் பயங்கரமா இருக்கு.
<chuckles> புரியுது.
இது ரிசல்ட்டே நான் இதை ஏத்துக்கவே மாட்டேன்.
ஆ.
உனக்கு பிரச்சனை இல்லாம இருக்குது, அதோட முடிஞ்சு போச்சு.
ஓகேங்க.
தண்ணி கூட்டுறதும் குறைக்க, எதுக்கு தண்ணி குடி? தண்ணி குடிச்சு ஒண்ணுக்கு போய் டர்ரு டர்னு ஒண்ணுக்கு போயிட்டே இருக்கறக்கா? ஏண்டா காட்டு மிராண்டி, ஏண்டா எவனாச்சும் ஒண்ணுக்கு போயிட்டே இருந்தா பொழப்பா வேண்டா பாக்குறது?
அவங்க நெனப்பு அப்படித்தான்.
ஒண்ணு கிடைக்கிற ரூம் தேடிட்டே இருக்கான். அப்ப போறப்ப ரூம் எடுத்துட்டு போகணும். எங்க கக்கூஸ் ரூம் கூட எடுத்துட்டு போகணுமா, இல்ல பாட்டில் கையில் வச்சுக்கிறதான்னு கேக்குறேன்.
<laughs>
அறிவு கட்ட மாட்டாங்களா? என்ன கக்கூஸ் பாட்டில் கையில வச்சுக்கிறதா? அந்த காலத்துல பெரியார் தான் வந்து மிகப்பெரிய தேச நலனுக்காக பாடுபட்டவர். அவருக்கு அடிக்கடி ஒண்ணுக்கு போகும், கையில சட்டியே வச்சுக்குவாரு. என்னது பிளாஸ்டிக் சட்டி வச்சுக்கிட்டு போற அவர் நாட்டு நலன் அக்கறை உடையவர். நான் சும்மா தெண்ட முண்டா சம்பளத்துக்கு கூலிக்கு மாறடிச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு எப்படி, எனக்கு வந்து பெரிய தியாகி கிடையாது, பெரிய வேலைக்கார கிடையாது. நான் ஒரு தெண்ட முண்டை, எல்லாரும் கூலிக்கு போறோம், நானும் போயிட்டு இருக்கிறேன். எனக்கு ஏதாவது சிக்கனமா வடி சொல்லான்னு கேட்டா நீ 6 லிட்டர் கூடி 7 லிட்டர் அறிவட்ட முண்டமா குடிச்சு ஒண்ணுக்கு போயிட்டு இருந்து எங்கடா வேலையை பாக்குறது? இப்ப கக்கூஸ் ஒண்ணு ஒரு மணி நேரத்துக்கு ஒண்ணுக்கு போக 7 தடவை கக்கூஸ் போற சொல்றியா? கேட்கற கேள்வி சரியா?
ஆமாங்க, ஆமாங்க.
இது பொதுமக்களுக்கான கேள்வி. எனக்கு இப்ப புரியுது. நாம வந்து பசிதாகத்தை கட்டுப்படுத்துகின்ற 7ஆம் அறிவு பெற்றவர்கள். என்னது?
ஏழாம் அறிவை பெற போவார்.
இப்பவே நீ முட்டை பரோட்டா திங்களா ஒண்ணும் ஆகாது. இப்பவே நீ எடுத்தீங்களா?
வேண்டாங்க முட்டை பரோட்டா எனக்கு.
ஏன்
வேண்டாம், வேண்டாம். இருக்கிற சாப்பாடே போதும்.
தின்ன இல்ல நான் கேக்குறேன், தின்னா செத்து போயிருவான்னு கேக்குறேன். நான் கேக்குறேன், நேரடியாக பதில் சொல். இப்ப தின்னா செத்து போயிருவியா?
செத்து போறத பத்தி இல்ல. வேண்டான்னு விட்டத அத அப்படியே விட்டுறணும், அவ்வளோதான்.
இந்த கேள்விக்கு பதில் இல்ல இருங்க, நான் கேட்கற கேள்விக்கு பதில்.
ஆரோக்கியத்தை கடைபிடிக்க.
இது பொதுமக்களுக்கான கேள்வி, கேட்கற கேள்விக்கு பதில் சொல். இப்ப நீ இப்ப சாப்பிட்ற ஒரு முட்டை பரோட்டா சாப்பிட்ற சாப்பிடல அது வேற.
ஆ.
இப்ப நீ முட்டை பரோட்டா சாப்பிட்டா காலையில செத்து போயிருவியான்னு கேக்குறேன்.
ஆ. இல்ல எதுக்கு சாக போறோங்க? நம்ம மனசுக்கு புடிச்சா சாப்பிடு. வேணான்னா விட்டு போயினே இருக்கணும்.
இந்த பதில், இந்த பதில் வந்து உலகத்துக்கான, இந்த பதில் யாருக்கானது?
ஆ. உலகத்துக்கானது.
இப்ப புரியுதான்னு கேக்குறேன் நான் சொல்றது.
புரிஞ்சுச்சுங்க.
அதான் அப்ப முட்டை போட திங்கிறனாலையும் திங்கா இருப்பதனாலையும் சாவு வரப்போறது இல்ல.
ம்.
சரியா?
ம்.
சரி, முட்டை போராட்டம் திங்கிறவனுக்கு எந்த ஆரோக்கியமும் இல்ல.
ம்.
முட்டை போராட்டம் திங்காதவனுக்கு ஆரோக்கியம் வருதே இல்லையா?
வருதுங்க.
அதைத்தான் நீங்க பேசுறேன். அப்போ நீ நினைச்ச முட்டை போட திங்களா, முழு பன்னிக்கறியும் திங்கலாம்.
ம்.
முட்டை போட திங்கல, முழு பன்னிக்கறியும் திங்கலாம். அது வேற. அது என்னது?
அது வேற.
அது போய் இப்போ போய் ராத்திரி போய் தின்னா யாரா தேங்காய்? ஏ அவன் 12 மணிக்கு பிரியாணி திங்கிறான், 3 மணிக்கு பிரியாணி திங்கிறா இருக்கு. சென்னையில 10 மணிக்கு பிரியாணி திங்கிறான், 12 மணிக்கு ராத்திரி 10 மணிக்கு பிரியாணி, ராத்திரி 12 மணிக்கு பிரியாணி, 2 மணிக்கு பிரியாணி, 3 மணிக்கு பிரியாணி, 4 மணிக்கு பிரியாணி, விடிய விடிய பிரியாணி திங்கிறான். என்னது?
அதுக்கே லைன்ல நின்னுக்கிறாங்க சார்.
அப்புறம் என்னடா அறிவு இருக்கு? அப்ப என்னடா திங்கிறதா வாழ்க்கையா? ஆனா தின்னுட்டே இருக்க எவன்டா இந்த வேலையில கண்டுபிடிச்சான்? அவன் ஒரு வேளை சாப்பிட்டா ஆரோக்கியங்கிறான். நீ 12 வேளை தின்னு போட்டு எப்படா ஆரோக்கியம் வரும்?
அதுக்கு தான் இப்படி இருக்குதாங்க.
அப்புறம் எப்படி நீ அப்புறம் எப்படி எனக்கு நீ வைத்தியம் பார்க்க முடியும்? நீ எப்படி எனக்கு வைத்தியம் பார்க்க முடியும்? இப்ப ஏற்பட்ட நோய் எப்ப பாரு குடல் கக்குசா மாதிரி கிடக்கும். குடல் பெருங்குடல் கெட்டு, பெருங்குடலும் மூளையும் பெருங்குடலும் மூளையும் கெட்டு போனங்கிட்ட எனக்கு நோயே வந்தது. என்னது?
பெருங்குடலும் சுத்தமா.
பெருங்குடலும் மூளையும் கீழே ஒரு கை வை, வயிற்றுல ஒரு கை வை, கை வயிற்றுல ஒரு கை வை, வயிற்றுல ஒரு கை வை, தலை ஒரு ரெண்டும் கெட்டு போச்சு.
ம். ஆ.
என்னது?
ரெண்டும் கெட்டு போச்சு.
ஆமா, அப்புறம் இந்த கெட்டு போனவன் தான் வைத்தியம் பாக்குறான் உனக்கு.
சரிங்க சரிங்க.
இந்த அசுத்தம் பிடிச்சவன் தான் உனக்கு வைத்தியம் பாக்குறான். இந்த அசுத்தம் பிடிச்சவன் தான்
வைத்தியம் பார்க்கலாம்.
நீ என்ன பண்ற? பெருங்குடலையும் மூளையும் சுத்தப்படுத்துகின்ற பொழுது எல்லாம் சரியாயிட்டு வருது. எல்லாமே
சரியாகி வந்துட்டு இருக்குது.
ஆமா, அது என்ன 6 வரணும் 7 வரணும், எது வந்தா என்ன? 16 போனா என்ன, 15 வந்தா என்ன, ஆடு தெக்க போனா என்ன, வடக்க போனா என்ன, எனக்கு வேலை நடந்தா சரி. நரி சொல்லுவாங்க, நரி இடம் போனா என்ன, வளம் போனா என்ன, எனக்கு வேலை முடிஞ்சா சரி. அதேதான். ஆகையினால இது வந்து இது மாற்றத்துக்கு உட்பட்டது. நீ வந்து உங்க பழக்க வழக்கத்தை நீ மாத்திட்டு போற. என்னது?
பழக்க வழக்கத்தை மாற்றுகிறேன்.
வேணும்னா திரும்பி வரலாம், வேணும்னா முன்னோக்கியும் போகலாம், முன்னோன்னு பின்னாடியே வரலாம், பின்னாடி வந்து பார்க்கலாம். பின்ன நம்ம
முன்னே முன்னே வரலாம், பின்னே வரலாம்.
ஆமா, தின்னு பார்த்து நாம இவரு திருமாறன் ஐயா வந்து எல்லாம் தின்னு பார்த்து செக் பண்ணிட்டு ரத்தம் சுத்தமா இருக்குங்கிற.
சோதனை.
இந்த தின்னு பார்த்துட்டு போய் இட்லியும் தோசையும் பாலும் பால் முட்டை எல்லாம் தின்னு போட்டு செக் பண்ணா அருமையா இருக்குதுங்கிறான். ஆனா என் உடம்பு தாங்க மாட்டேங்குது, வலிக்குது, ஐயோ ஐயோங்கிறாரு. தின்னு போட்டு பாக்குற ரத்தம் அவ்வளவு சுத்தமா இருக்குது, ஹீமோகுளோபின் 15 இருக்குது, சக்கரை நோய் சுத்தமா இல்ல, எல்லாம் கரெக்டா, எல்லாம் எல்லாம் பயங்கர நார்மலா இருக்குது. ஆனால் அது ரைட், மெடிக்கல் ரிப்போர்ட் கரெக்டா இருக்குது. ஆனால் என் உடம்பு பார்த்தீங்கன்னா தலை வலிக்குது, மண்டை வலிக்குது அப்படிங்கிறார். 3 நாள்லயே உடம்பு கெட்டு போச்சு. அப்ப இதவே மாத்திக்கிட்டே போகலாம். இதுதான் இது. அப்ப இது மட்டும் இல்ல, 2 நாள் தண்ணியிலே போடுற காலம், 2 நாள் 3 நாள் தண்ணியில போட்டு வாந்தி எடுக்கிற வரைக்கும் வேலை செய்வோம். என்னது, உள்ள இருக்கிறதெல்லாம் வாந்தி எடுக்கணும், மஞ்சள் மஞ்சளா வந்து அதெல்லாம் எடுக்கிற பயிற்சியெல்லாம் இருக்குது.
ம்.
அதெல்லாம் எடுத்து நீ வந்து கடவுளா மாறிடுவ.
ம்.
நீ என்னவா மாறிடுவ?
கடவுளா மாறிட முடியும்.
அவ்வளவு சீக்கிரத்துல சொல்லி தர மாட்டான். புரியுதா?
இருக்கட்டுங்க, இருக்கட்டுங்க.
அப்ப நீ உன்னையும் கடவுளா
என்னைக்கு என்னைக்கு குருவுக்கு அந்த அனுபவம் வருதோ அன்னைக்கே குடுக்கட்டுங்க அது வேல.
அதெல்லாம் வந்து அந்த திருப்தி, மன திருப்தி, சொல்றபடி நடத்தல், கீழ்ப்படிதல், அடிபணிதல், சொல்றபடி கேட்குதல், இதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட உன்னை 2-3 வருஷம் கவனிக்கணும்.
ம்.
என்னது?
2, 3 வருஷம்
ஆமா, கொஞ்சம் பிசகுனா அவளே கட்டு, கொஞ்சம் பிசகுனா டடக் ஒரே கட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கும். கடவுளா இருந்தாலும் வேலையை பாருன்றுவான். கடவுளா இருந்தாலும்
வேலைய பார்க்கு.
ஆமா, நீ சொன்னபடி கேட்காதவன் யா குரு. அதான் இதுதான். ஆனா ரிசல்ட் வருதே இல்லையா? எதுவுமே இல்லை ரிசல்ட். நான் விளையாட்டுறது சும்மா ஏன் பயப்படுற, சாப்பிடியாங்கிற. எந்த மருந்து இல்லை, எந்த மாத்திரையும் இல்லை, எந்த மருந்து இல்லை, எந்த மாத்திரையும் இல்லை, தண்ணியும் குறைவு, உணவும் குறையும், வேலையும் கிடல, சம்பளம் நிக்கல, சம்பளம் நிக்கல, படுக்கையும் படுக்கல. என்னது
எதுவுமே நிக்கலங்க. அது பாட்டுன்னு நடந்துட்டு இருக்குது.
இது நடக்கு? இதுதான் உலகத்துல, இதுதான் உலகத்துல அதிசயம். இதுதான் உலகத்துல
அதிசயம்.
ஒரே நேரத்துல 100 வேலை நடக்குது. ஒரே நேரத்துல 100 வேலை நடக்குது. இந்த மாதிரி எங்கேயாவது மெடிக்கல் போய் இந்த மாதிரி எங்கேயாவது வைத்தியம் இருக்குதா உலகத்துல? நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, எப்படி வேணாலும் போ, எப்படி வேணா இரு, உன்னை யாரு கட்டுப்படுத்தல. நினைச்ச காலையில போற, ராத்திரி வர்ற, வேலையும் கெடல, வேலையும் பாக்குற, ஓய்வு எடுத்த சித்த நேரம் ஏதோ கிருகிரு வந்தா படுத்துக்கிறேன், கொஞ்சம் வேணும் மறுபடியும் சாப்பிட்டுக்கிறேன், மறுபடியும் அரிசி சோறு தின்னுக்கிறேன், கொஞ்சம் காயை போட்டுக்கிறேன், கொஞ்சம் பெருசு பண்ணிட்டு இருக்கிறேன், தண்ணி குடிச்சிக்கிறேன், நல்லா போ, ரிப்போர்ட் எடுத்தா எல்லாம் நல்லா இருக்குதுங்கிறான்.
ம்.
அது நான் ஏத்துக்கலாம். நான் பார்த்தேனே எனக்குல இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு 10,000 ரிப்போர்ட் பார்த்தாச்சு, இதெல்லாம் நான் ஏத்துக்கிறதே இல்லை. ஏன்னா நீ என்ன சொல்லுகிறாய் அப்படிங்கிறத கேள்வி. உனக்கு பிரச்சனையா? குறைக்கலாம், குறைக்கலாம். பிரச்சனையா குறை சொல்ற மாதிரி செய்ய குறைக்கலாம். சரி, இந்த மாதிரி எடுத்து இது எதுக்கு தெரியுமா? அவனை திருத்துவதற்கு தான். என்னடா எந்த பிரச்சனையுமே இல்லடா, இப்படிதான் இப்படி நல்லா ஆகுது சார், நான் மருந்து மாத்திரை சாப்பிட்றது இல்ல, பட்டினி ஓட்டுறதை சரி பண்றேன். பட்டினி போட சொல்லி வைத்தியமே சொல்லுது, பட்டினி போட சொல்லி வைத்தியம் சொல்லுது, அலோபதி வைத்தியமே சொல்லுது. அலோபதி வைத்திய, அது ஜப்பான்கார அலோபதி டாக்டர் ஒருத்தர் இருக்காரு, அவர் நோபல் பரிசே வாங்கினாரு. பட்டினி போட்டால் நோய் குணமாகும் சொல்லிட்டு நோபல் பரிசே வாங்கினாரு. பட்டினி போட்டால் நோய் குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நோபல் பரிசே வாங்கினாரு 2016ல, 7, 8 வருஷம், 8 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
ஆச்சரியமான ஆச்சரியம் உலகத்திலேயே. சொல்லு சொல்லு சொல்லு.
அதான் பசியோடு இருந்தால் நோய் போயிடும்ட்டு.
அப்படியே நோபல் பரிசே வாங்கினாரு. என்ன பரிசு?
நோபல் பரிசு.
ஜப்பான் டாக்டர்.
ம் ம். சரிங்க சரிங்க.
இவர் 2016ல என்ன சொல்றாரு தெரியுமா?
ம். ம்.
இவர் பேர் அவர் பேர் ஓசினோரு ஓஸ்மி, பேரே வராது, ஜப்பான் பேரு ஓசினோரு ஓஸ்மி, ஓசினோர் ஓஸ்மி தனக்கு ஓசினோரி ஓஸ்மி ஹங்கிரி பாடி, பசியோடு இருக்கிற உடம்பு தான் ஆரோக்கியத்தின் திறவுகோளுங்கிறாரு.
ம். ஓசி நீர்
ஹங்கிரி பாடி, பசியோடு இருக்கிற உடம்பு தான் புற்றுநோயை கொலை செய்யுங்கிறாரு. பசியோடு இருக்கிற உடம்பு தான்
புற்றுநோயை காப்பாற்றும்,
புற்றுநோயை கொலை செய்யும், புற்றுநோயை கொலை செய்யும், புற்றுநோயை போய் கொலை செய்யணும். என்னது? புற்றுநோயை போய் கொல்லணும்.
கொல்லும்.
யாரு? எந்த உடம்பு கொல்லும்? யாரு பசியோடு இருக்கிறார்களோ, யாரு
பசியோடு இருக்கிறாங்களா அவங்கள அது கொல்லும்.
எதை போய் கொல்லும்?
புற்றுநோயை கொல்லும்.
அப்ப பசி மனிதனை கொல்லாது, பசி புற்றுநோயை கொல்லும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதை கண்டுபிடிச்சதுக்கு நோபல் பரிசை வாங்கிட்டாரு. கண்டுபிடிச்சதுக்கு
நோபல் பரிசே வாங்கிட்டார்.
இதைத்தான் நான் அரைகுறையுமா சொல்லிக் கொடுக்குறேன். இதைத்தான் அரைகுறையுமா சொல்லிக் கொடுக்குறேன். இதைத்தான்
அரை
எப்படி புரியுதா?
முழுசா சொல்லி கொடுக்குறீங்க.
அரைகுறையுமா சொல்லிக் கொடுக்க. ரிப்போர்ட் குட், ரிப்போர்ட் நல்லா வந்துருச்சு. ரிப்போர்ட்டு
நல்லா வந்துச்சு.
அப்ப அதனால எனக்கு காலையில இருந்து 12 மணி வரைக்கும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டே வந்து பசியும் போயிடும். அது பசியோடு இருக்கிற மாதிரி, பசியோடு இருக்கிற மாதிரி ஆனா பசி தெரியாது. பசியோடு இருக்கிற மாதிரி ஆனா பசி தெரியாது.
ஆமாங்க, பசி தெரியலங்க. ஆனா இப்ப சாப்பிட்ட பின்னாடி தான் ஒரு சாப்பிடாத இருந்தப்ப நல்லாவே இருந்துச்சு. இப்ப 6:30 மணிக்கு சாப்பிட்ட பின்னாடி கொஞ்சம் மந்தமாகுது உடம்பு.
ம். இப்ப தெரியுதா இல்லையா? அப்ப உடம்பு சாப்பிட்டா உடம்பு கெட்டு போகுதுன்னு தெரியுதா இல்லையா?
ஆமாங்க.
அப்ப 6 மணி
காலையில இருந்தா இருந்தப்ப என்னன்னு தெரியல. அந்த 6:30 மணிக்கு மேல சாப்பிட்டா
அது சரியா போயிடும் அது. ம். அப்ப இனிமேல் என்ன பண்ற? 6 மணிக்கு சாப்பிட்டு 6 மணிக்கு சாப்பிடாத. இப்ப சாயங்காலம் 6 மணிக்கு சாப்பிடணும்னு சாவெல்லாம் வராது.
வராதுங்க.
ஒரு நாளைக்கு ஒரு தடவை சுத்தப்படுத்தினா போதும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை
ஒரு சுத்தப்படுத்தினா போதும்.
அந்த எண்ணம் கொண்டு வந்து அந்த எண்ணத்துக்கு கொண்டு 3 வேளை கிடையாது, ஒரு வேளை சுத்தம் பண்றதுக்கு மாதிரி கொண்டு வா. ஒரு வேளை 12 மணிக்கு, 12 மணிக்கா இல்ல 3 மணிக்கு வச்சு, 3 மணிக்கு வச்சுக்கோ.
சரிங்க சரிங்க, அப்படியே பண்ண.
என்னது 3 மணி மாதிரி எதை வச்சுக்கோ. போற டப்பால் எடுத்துட்டு போயிரு, ஃபுல்லா சாப்பிட்டுரு. அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சிட்டே போய் வீட்டுல இருந்து படுத்துக்க.
ம்.
ஊரெல்லாம் சுத்திட்டு வா. அப்படி யாரு கேக்குறாங்க? தண்ணி வேணுங்கிற ஊரை சுத்துறப்ப 2 லிட்டர் தண்ணி, ஊர் சுத்துறப்ப 2 லிட்டர் தண்ணி குடி, ஊர் சுத்துறப்ப 2 லிட்டர் தண்ணி குடி, ஊர் சுத்துறப்ப
யாருக்கு 2 லிட்டர் குடி.
அங்க சும்மா அந்த கேன் வாட்டர் என்ன சொல்லுங்க.
நீங்க 1.5 லிட்டர் அளவு சொல்லுகிறீங்க, அதே இன்னைக்கெல்லாம் எனக்கு சரியா கொடுக்குங்க.
அவ்வளவுதான். அந்த அந்த 2 லிட்டருங்கிறது ஒரே நேரத்துல கிடையாது. அது 2 லிட்டரை 20ஆ பிரிச்சு குடிக்கணும். 2 லிட்டரை 20ஆ 30ஆ பிரிச்சு குடிக்கணும்.
20. ம்.
அவ்வளவுதான். அதுக்கு மேல தேவையில்லை. ஏன்னா நம்ம உடம்பு 50ஆ பிரிச்சு குடிச்சாலும் சரி, அதான் 50ங்க ஒரு தோராய கணக்கு.
நீங்க
அதெல்லாம் 50ஆ பிரிச்சு குடிக்கலாம், 50 மில்லியா குடிக்கலாம். ஏன்னா உடம்பு நகர்கின்ற பொழுது நம்ம நோக்கம் வந்து அதெல்லாம் கிடையாது. புரியுதா? அது ஒரே நாள், ஒரே நாள். இப்ப நீங்க சொல்றீங்க பாருங்க, ஒரே நாள் ஒரு நாள் பூரா தண்ணி வைத்தியம் பார்த்துட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. என்னது? அதை மட்டும் செக் பண்ணி பார்க்கலாம்.
தண்ணி வைத்தியம் பார்த்துட்டு என்ன
அது கால்சியம் டெபிசியன்சி புண்ணாக்கு பார்த்தேன் அதெல்லாம். அது ஒரே நாள் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இளநீ மட்டும் குடிச்சிட்டு எடுத்து பாரு, ஒண்ணுமே இருக்காது. என்னது?
இளநீர் மட்டும் குடிச்சிட்டு எடுத்தா என்னமே இருக்காது.
நான் அடுத்த தடவை சொல்லும் பொழுது என்ன தெரியுமா மாட்டேன், இளநீர் மட்டும் 2 நாளைக்கு போட்டு செக்கப் எடுத்து பாரு, ஒண்ணும் இருக்காது. என்னது? எல்லாம் நார்மல். மரம் நட்டி, மரம் நட்டி.
இளநீர்
என்னது?
மரநடி
அந்த செக் பண்றதுக்கு போறதுக்கு மட்டும் ஒரு நாள் பூரா, ஒரு நாள் பூரா இளநீ, ஒரு நாள் பூரா 2 நாளைக்கு பூரா இளநீ, இளநீ சாப்பிட்டுட்டு நிறைய பீட்ரூட் வணக்கி விளக்கெண்ணெய் போட்டு பீட்ரூட் வணக்கிக்கணும்.
இளநீர்.
வணக்கி தின்னீங்கன்னா வெடிக்கு டபார்னு வெடிக்கு பிச்சுட்டு போயிடும்.
ஆ
2 நாள் இளநீர்ல போட்டு ரெண்டாவது நாள் விளக்கெண்ணெய் இருக்க, விளக்கெண்ணெய் நிறைய ஊற்றி பீட்ரூட் போட்டு பொரியல் பண்ணி விளக்கெண்ணெய் போட்டு வதக்கி விட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு விளக்கி சாப்பிட்டோம்னா பட்டார்னு அடிச்சுட்டு வெளியே போயிடும்.
சரிங்க.
ஒண்ணுக்கு பயங்கரமா போயிடும், ஒண்ணுக்கு ஒரு 10 20 தடவை போயிடும். வெளிக்கு நல்லா போயிடும். செக் பண்ணி பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. என்னது எல்லாம் நார்மல் அப்படின்னு மிரண்டு ஓடிடுவான். ஆஸ்பத்திரி சாத்திட்டு ஓடியே போயிடுவானுங்க. என்னடா பண்ற? இப்படிதான் பண்றோம். இது மேஜிக். உடம்பு உடம்பு மேஜிக்.
<laughs>
உடம்பு என்பது மேஜிக். எப்படி வேணா மாத்தலாம், எப்படி வேணாலும்
மாத்திக்கலாம்.
ஒரு நாளைக்கு இந்த பன்னிக்கறி, காலையில பன்னிக்கறி முட்டை புரோட்டா, ஒரு 2 நாளைக்கு முட்டை புரோட்டா பன்னிக்கறி கோழிக்கறி தின்னு போட்டு எடுத்து பாரு, கக்கூசு மாதிரி மாறி கிடக்கும். பூரா கக்குசா, ரத்தம் பூரா கக்குசா மாறி, ரத்தம் பூரா
கக்கிசா மாறிடும்.
ஆமா. அப்புறம் 2 நாள் அப்போ ஒரு ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா கக்குசா கிடக்கும். அப்புறம் 2 நாள் கழிச்சு திருப்பி திருப்பி மறுபடியும் இளநீ போட்டு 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 கரைச்சி எடுத்தீங்கன்னா அதில் சுத்தமாயிரும். அப்புறம் கக்குசா மாறும், சுத்தமும் ஆகும். எப்படி கக்குசாவும் மாத்தலாம், சுத்தமாகவும் மாத்தலாம். சரியா?
சரிங்க சார்.
சரி, மறுபடியும் இதை பத்தி காலையில பேசுறேன்.
சரிங்க.
சரியா? நன்றி.